கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கலாத்தியர் 2:20. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நானல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலடியார் கூறின மிகவும் பிரபலமான வார்த்தைகள் இவைகள். இந்த வார்த்தைகள் அவரது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்பட்டவைகள். தமஸ்குவுக்கு செல்லும் வழியில் அவரை கர்த்தர் சந்தித்த நேரத்தில் தான் என்ன செய்யும்படி கர்த்தர் சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டது முதல் சிலுவையை மாத்திரம் நோக்கி பார்த்து ஓடிக்கொண்டிருந்தார். அவருடைய சுயம் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டது. கிறிஸ்துவே அவருடைய மூச்சு மற்றும் பேச்சாக மாறினார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் உண்மையான விசுவாசியாயிருந்தால் உங்களுடைய சாட்சியும் அப்போஸ்தலனாகிய பவுலை போன்றதாக மாறிவிடும். உங்கள் பழைய வாழ்க்கை ஞானஸ்தானத்தின் போது கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் புதியவர்களாக வாழ வேண்டும். அது பழைய வாழ்க்கையை விட முற்றிலும் வேறுபட்டதாக இருக்க வேண்டும். காரணம், கிறிஸ்துவுக்குள்ளான இந்த புதிய வாழ்க்கையில் கிறிஸ்துவே உங்களுக்குள் வாழ்கிறார். கர்த்தராகிய கிறிஸ்துவை மற்றும் விசுவாசத்தினால் வாழ்கிறீர்கள். அவர் உங்களில் அன்பு கூர்ந்து உங்களுக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்திருக்கிறார். எனவே உங்களுடைய இந்த வாழ்க்கை முற்றிலும் புதிதான வாழ்க்கை, தேவனை மகிமைப்படுத்தும் விதத்தில் நீங்கள் வாழ வேண்டும். அன்பான தேவ பிள்ளையே, தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியமாகிலும் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது என்று இன்று சோதித்தறியுங்கள். ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தடையாய் காணப்படுகிற இடையூறுகளை அப்புறப்படுத்தி அவருடைய பார்வையில் ஏற்புடையவர்களாக வாழுங்கள். கிறிஸ்துவுக்குள்ளான புதிய வாழ்க்கை கடினமாய் தோன்றலாம். காரணம், அது சவால்களும் தடைகளும் மிகுந்த ஒன்று. ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் காண்பித்து அந்த அன்பிலே ஓடுவீர்களானால் புதிய வாழ்க்கை அற்புதமாக மாறிவிடும். உங்களுக்குள் வாசம் பண்ணி ஏராளமான காரியங்களை போதித்து நடத்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடனே நெருங்கிய உறவை வளர்த்து கொள்ள செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் அந்தகாரம் சூழ்ந்த நாட்களில் அவருக்காக பிரகாசிக்க செய்யும். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்ட உங்கள் வாழ்க்கை அற்புதமான அனுபவங்கள் நிறைந்தது. அது நித்திய ஜீவனுக்குள் வழி நடத்துவது மட்டுமின்றி இப்பூமியில் வாழும் நாட்களெல்லாம் அவருடைய அன்பையும் இரக்கங்களையும் வல்லமையும் நீங்கள் ருசிக்க முடியும். இனி நானல்ல, கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார் என்று கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால் பழைய காரியங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில குறுக்கிடக்கூடாது.
கிறிஸ்துக்குள் நீ ஜீவிக்க, இனி நானல்ல கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார் என்றால் கிறிஸ்துவுக்கு இடரலான எந்த காரியங்களும் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வரக்கூடாது. இன்றைக்கு அநேகர் கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே கிறிஸ்து அவர்களுக்குள் ஜீவிப்பார்களானால் பழைய பாரம்பரியங்கள், பழைய சடங்காசாரங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பழைய அந்நிய நுகங்கள் வாழ்க்கையிலே கடந்து வர முடியாது. இன்றைக்கு எத்தனை திருமண காரியங்களிலே, எத்தனை மரண வீட்டுகளிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, எத்தனையோ அவர்கள் வீட்டிலே நடக்கிற நல்ல காரியங்களிலே அந்நிய கிரியைகளை பார்க்கிறோம். கிறிஸ்து உங்களுக்குள் இருந்தால் அந்த அந்நிய காரியங்களுக்கு இடம் இருக்காது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நிலக்கால்களிலே தெளிக்க வேண்டிய வீட்டுகளிலே பந்தக்கால்கள் நடப்பட்டு இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு முகத்திலும் சரீரத்திலும் கர்த்தருக்கு அந்நிய நுகங்களான மஞ்சள், குங்குமம், கர்த்தர் ஆர்த்தி, இப்படிப்பட்ட காரியங்கள், விபூதி காணப்படுகிறது. அப்போ எப்படி கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருப்பார்? யோசித்து பாருங்கள். இன்னும் பழைய சடங்காசாரங்கள், இன்னும் பழைய காரியங்களை சிந்தித்து கொண்டிருப்பீர்களானால் வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் எல்லாம் பழைய உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்த கிரியைகள் தான். இன்றைக்கு அதையெல்லாம் தூக்கி எறிய வேண்டும். கிறிஸ்து உங்களுக்குள் ஜீவிக்கிறார் என்றால் சினிமா பாட்டு சத்தம் உங்கள் செவிகளிலே தொனிக்க முடியாது, உங்கள் இல்லங்களிலே தொனிக்க முடியாது. யோசித்து பாருங்கள், ஏன் இந்த அவநிலை? எப்படி உங்களால் சொல்ல முடியும் கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார், இனி நான் அல்ல, சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். சிலுவையிலே நீ அறையப்பட்டிருப்பாயானால் உன்னுடைய பழைய வாழ்க்கை, பழைய காரியங்கள், பழைய சடங்காசாரங்கள், மனுஷரை பிரியப்படுத்த வேண்டிய காரியங்கள் எல்லாம் சிலுவையிலே அறையப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது, சபைக்குள்ளே கடந்து வருகிறது. ஏன் சபை மக்கள் இன்னும் சிலுவையிலே அறையப்படவில்லை, கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கவில்லை? இனி நானல்ல, கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார் என்று உண்மையாக நீ சொல்வாயானால் உன் வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் கிரியைகள் வெளிப்படட்டும், கிறிஸ்துவின் சிந்தை உன்னை ஆக்கிரமிக்கட்டும், கிறிஸ்துவின் திவ்ய சுபாவம் உனக்குள்ளே காணப்படட்டும். என்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனை சந்தித்தாரோ அன்றைக்கு சிலுவையை சுமக்க ஆரம்பித்தார். பழைய காரியங்களை எல்லாம் கலைத்து போட்டார். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஓடுகிறேன், எனக்கு முன்னு வைக்கப்பட்ட லக்கை நோக்கி ஓடுகிறேன், மற்ற எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று எண்ணுகிறேன் என்று தூக்கி எறியப்பட்டார்.
ஆனால் உன்னால் தூக்கி எறிய முடியவில்லையே. இன்னும் உலகத்தின் ஆசைகள், உலகத்தின் சடங்காசாரங்கள் உன்னை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மனம் திரும்பு, ஆண்டவர்கிட்ட உண்மையாய் சொல், இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா, நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னபடி செய்தார், வாழ்ந்தார், வாழ்க்கையிலே நித்தியத்தை அடைந்தார். ஆனால் இன்றைக்கு வாழ்கிற தலைமுறை கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறார் என சொல்லியும் அப்பா, பழைய காரியங்கள் எதையும் விடாதபடிக்கு ராஜா, உம்மை துக்கப்படுத்துகிற காரியங்கள், உம்மை வேதனைப்படுத்தக்கூடிய காரியங்களை இன்றைக்கு தரித்து கொண்டு இன்றைக்கு சபையிலே காணப்படுகிறார்கள் அப்பா. இனி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள கர்த்தாவே நீர் கிருபையை ஊற்றுவீராக. ஆண்டவரே, உமக்குள்ளே வாழ்கிற ஒரு வாழ்க்கை, உம்மை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை, அவர்களை காண்கிறவர்கள் உம்மை காணத்தக்க ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.